வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடல்ல நாம பார்க்க போறது என்னன்னா, பெரியவங்கள்ல இருந்து டூ கே கிட்ஸ் வரைக்கும் எல்லாரும் விரும்பி பருகிற, மீண்டும் மீண்டும் ருசிக்க தூண்டும் காஃபி உருவான வரலாறை தெரிந்து கொள்வதுதான் இன்றைய பட்டறை தேடல். காஃபி குடிக்கிற பழக்கம் டூ கேவில் வந்த புது பழக்கம்லாம் கிடையாதுங்க. எண்பதுகளுக்கு முன்பிலிருந்தே இந்த பழக்கம் இருக்கு. தூங்கி எழுந்ததும் ஒரு கப் காஃபியோட தான் நம்மளோட நாளே தொடங்குது. அதே மாதிரி ஒரு கப் காஃபி சாப்பிடலாம் வாங்க அப்படிங்கிறதுல தொடங்குது நட்பும் உறவும். மது மற்றும் புகைப்பழக்கத்திற்கு அடிமையானவங்கள மாதிரியே காஃபிக்கு அடிமையானவங்க நிறைய பேரை பார்க்க முடியுதுங்க. இதை நிறைய பேரோட இன்ஸ்டா பயோலையும் காஃபி அடிக்ட்னு எழுதியிருக்கிறத ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க. Instant coffee, filter coffee, cold coffee, espresso coffee, cappuccino coffee, lacto coffee, macchiato coffee, Irish coffee, Tressis coffee, coffee நீக்கப்பட்ட காஃபி என காஃபில நிறைய வகை இருக்குங்க. இனி இந்த காஃபி உருவான வரலாறு பத்தி தெரிஞ்சுக்கலாமா? பதினாலாம் நூற்றாண்டுல ஆப்பிரிக்காவின் எத்தியோப்பியாவில கல்டி அப்படிங்கிற ஆடை மேய்ப்பவர் தான் முதல் முதல்ல காஃபியை கண்டுபிடிச்சாருங்க. இவர் ஒரு இடத்துல ஆடை மேய்க்க போனப்போ அவரோட ஆடுகள் அந்த வழியில இருந்த இலை தழைகளோட பெரிய செடிகளோட விதைகளையும் சேர்த்து மேய்ந்தது. பின்னர் மேய்ச்சல் முடிஞ்ச ஆடுகளை கல்டி பண்ணைக்கு அழைத்து போனார். இரவு நேரம் ஆனதும் இந்த ஆடுகள் தூங்கவே இல்லை. அனைத்து ஆடுகளும் உற்சாகமா கத்திக்கிட்டும் அங்கும் இங்கும் உழவிக்கிட்டே இருந்தன. இது கவனித்த கல்டி ஆடுகள் பெரிய விதைகளை சாப்பிட்ட பின்புதான் இவ்வாறு இருக்கின்றன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டார். கல்டி அந்த விதைகளை சேகரித்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பாதிரியார்கள் கிட்ட காண்பித்து நடந்ததை சொன்னார். அந்த பாதிரியாரும் இந்த விதைகளை வாங்கி கொண்டு ஒரு பானத்தை தயாரிக்கிறாருங்க. அந்த பானத்தை குடிச்சிட்டு இரவு முழுவதும் உற்சாகமா பிரார்த்தனை பண்ணார். இந்த பானத்தை சோதித்ததுக்கு அப்புறம் தான் இவர் தன்னுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த விதைகளை அப்படியே அனுப்ப ஆரம்பிச்சார். அப்படிதான் தொடங்குச்சு காஃபியுடைய வளர்ச்சி. இந்த பா பாதிரியார் தயாரிச்ச காஃபியை வந்து குடிக்கிற இடத்துல ஒரு கடைகளை போட்டு விற்பனையாக்கினார். அந்த இடத்துல பொதுமக்கள் கூடுற இடமாகவும் அந்த இடம் இருந்ததால அதுக்கு பேர் காஃபி ஹம்ப் அப்படின்னே வச்சாங்க. அரேபியால இதுக்கு பேர் என்ன தெரியுமா வச்சாங்க? அரேபியன் வைன் அப்படின்னு வச்சாங்க. இந்த மாதிரி மக்கள் கூடி காஃபி குடிக்கிற கூட அந்த இடங்களுக்கு பேரு அறிவாளிகளின் இடம் அப்படின்னு சொன்னாங்கங்க. ஐரோப்பா பகுதிகளில் இந்த காஃபியை பார்த்து பயந்தாங்க. அதால சாத்தானின் கசப்பான பாடம் அப்படிங்கிற பேர்ல டெவில்ஸ் ட்ரிங்க் அப்படின்னு இந்த காஃபிக்கு பேர் வச்சாங்க. ஒரு கட்டத்துல நாம விரும்பி குடிக்கிற டீக்கு கூட காஃபி டஃப் கொடுத்ததுன்னு சொல்றாங்க. பெட்ரோலியத்துக்கு அடுத்து காஃபி தான் சர்வதேச டாலரின் மதிப்பை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எழுத்தாளர் சுஜாதா ஃபில்டர் காஃபி அப்படிங்கிற ஒரு சிறுகதையை ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பாருங்க. அவர் சொல்ற விதமே இப்போ ஒரு காஃபி குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலை நமக்குள்ள எழுப்பும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவில் நம்ம குடகு மலை அப்படிங்கிற கூர்க்கு காஃபி ரொம்ப ஃபேமஸ்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த காஃபியை மிகச் சிறப்பாக கொண்டாடுறதுக்காக அக்டோபர் ஒன்னாம் தேதி யூனிவர்சல் காஃபி டே அப்படின்னு உலக காஃபி தினம் அப்படின்னு கொண்டாடுறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு சூடா மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க சுவையான ஒரு காஃபி குடிக்கணும் போல ஃபீல் ஆகுது. காஃபி குடிக்க நம்ம வந்திருக்கிற இடம் எது தெரியுமா? இந்தியா முழுக்க ஐந்தாயிரத்துக்கும் மேலே ஃப்ரான்ச்சைஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிற காஃபி காஃபி டே கடைக்கு தான் இப்போ நாம வந்திருக்கோம். அப்படி என்ன ஸ்பெஷல் இங்கே அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம கண்ணுக்கு எதிரிலேயே காஃபி கொட்டைகளை தேர்வு செய்து வறுத்து அரைச்சி டிகாஷன் எடுத்து காய்ச்சின பாலை சேர்த்து சுட சுட நுர பொங்க ஆவி பறக்க பறக்க ருசியாக கொடுக்குறாங்க. பார்க்க அழகா இருக்கணும்னு அந்த நுரைக்கு மேலே ஹார்ட்டு, ஆப்பிள் இந்த மாதிரி டிசைன்களை வரைஞ்சும் கொடுக்குறாங்க. காஃபி வாசனை ஆளை தூக்குது. சுவாசிக்க நூறு மூக்குகள் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ம் பா சும்மா சொல்லக்கூடாதுங்க, காஃபி செம டேஸ்ட், வேற லெவல், சூப்பராக இருக்கு. காஃபி டேல ஒரு காஃபியோட விலை என்ன தெரியுமா? இரநூத்தி ஐம்பது ரூபாய். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த காஃபியில் அப்படி என்னதான் இருக்கு, அந்த காஃபி எப்படி தான் இருக்குன்னு கேட்குறீங்க தானே? அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்களே நேரில் போய் ரசிச்சு குடிச்சு தெரிஞ்சுக்கோங்க. என்ன உறவுகளே, உங்களுக்கும் சுட சுட ஒரு கப் காஃபி சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு தானே? Have a coffee day. மீண்டும் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.